பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கள்ளக்குறிச்சி பகுதியில் அது கருணாபுரமா, இதுவரை 38 பேர் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம், மெத்தனால் கலந்த சாராயத்தை பருகி 38 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இன்றைக்கு ஒட்டுமொத்த மீடியாவும் இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றன. கள்ளச்சாராய மரணங்கள் 2024 தமிழ்நாட்டில் நடப்பது அப்படிங்கிறது ஒரு அவலம். ஏன்னா 70கள், 80கள், ஈவன் 90கள் வரைக்குமே கூட பணப்புழக்கம் அடித்தட்டு வரைக்கும் பாயாத ஒரு காலத்தில் பிராந்தி விஸ்கியை அஃபோர்ட் பண்ண முடியாத ஒரு அடித்தட்டு மக்களுக்கு கள்ளச்சாராயம் எளிதில் கிடைக்கக்கூடியதாக இருந்தது. அதுதான் அவங்களால அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்துச்சு. அப்போது கள்ளச்சாராயம் புழங்குச்சு அப்படிங்கிறது ஓகே. 2024 நிலைமை வேறு. 2000கள் தொடங்கும் போதே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அந்த பகுதியிலேயே குடிக்கக்கூடியது அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்தாலும் கூட பெரிய அளவில் கள்ளச்சாராய நுகர்வுங்கிறது கட்டுப்படுத்தப்பட்டிருந்துச்சு. 2010 வாக்கில் நீங்கள் போய் ஒரு கிராம பகுதியிலேயே போய் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்கீங்களான்னு கணக்கெடுப்பு நடத்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தை குடித்த ஆட்களுடைய விழுக்காடு ரொம்ப குறைவாக இருக்கும். 60-70 வயது ஆட்கள் தான் குடித்த அனுபவம் இருக்குன்னே சொல்லியிருப்பாங்க. அப்போ 30 வருடங்கள் கள்ளச்சாராயமே இல்லை என்கிற நிலைமை தமிழ்நாட்டில் உருவாயிருந்துச்சு. கொரோனா காலத்தில் லாக்டவுனில் எந்தவித மதுவுமே கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்ட பிறகு அப்போ கள்ளச்சாராயத்தை ஊழல் போட்டு எடுத்து விற்பனை செய்வது அது ஒரு தொழிலாக மாறுகிறது. அதை இதுக்கு முன்னாடி நுகர்ந்ததே இல்லை, கள்ளச்சாராயத்தை குடித்ததே இல்லைங்கிற ஒரு பெரிய கூட்டம் கூட கள்ளச்சாராயத்தை பருகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உருவாச்சு. அதிலிருந்து தான் மீண்டும் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் அப்படிங்கிறத பார்க்கணும். கடந்த ஆண்டு மரக்காணம், செங்கல்பட்டு பகுதிகளில் 22 பேர் இறந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போதே மெத்தனால் கலந்த சாராயத்தை குடித்து உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்தபோதே சுதாரித்திருக்க வேண்டிய காவல்துறை அதற்கு பிறகு ஒரு வருடம் கழித்து மீண்டும் அதே மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டு
அது சட்டமன்றம் கூட இருக்கக்கூடிய இன்றைய நாளுக்கு முதல் நாள்.
இப்போ கல்வராயன் மலைப்பகுதி, அந்த பகுதியிலிருந்து தான் இது மாதிரியான கள்ளச்சாராயங்கள் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. குறிப்பாக அந்த கள்ளக்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகளில் கள்ளச்சாராயம் புழங்குகிறது. அதை வாங்குவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள், விற்கக்கூடிய ஒரு கண்ணி இருக்கிறது. தினமலர்லாம் வந்து கடந்த வாரம் கூட கல்வராயன் மலையில் சாராயம் விற்பது, அதற்கான மூலப்பொருட்களை காட்டுக்குள் கொண்டு போவது, அது பற்றியெல்லாம் செய்திகள்லாம் தொடர்ச்சியாக போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் இது நடந்திருக்கிறது என்றால், இது ஒரு மரக்காணத்தில் செங்கல்பட்டுல நடந்தப்போ அதை வந்து ஒரு சிஸ்டத்துடைய தோல்வியாக காவல்துறை தன்னுடைய வேலையை சரியாக செய்யலை, அதனால் இது நடந்ததாக சொல்லலாம். ஆனால் ஒரு வருடம் கழித்து மீண்டும் இந்த பகுதியில் இப்படி ஒன்று நடக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வெறும் காவல்துறையுடைய இதாக பார்க்க முடியாது. அப்போ அந்த பொறுப்பு முழுக்க அரசுக்கு தான் வருது.
அரசுக்கு வந்துடுது,
நீங்கள் போன தடவை அதை சொல்லலாம், அப்போ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொன்னாங்க. எடுக்கப்பட்டிருந்தால் இது இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்க கூடாது. அப்படி இல்லைனாலும் கூட தொடர்ச்சியாக அந்த பகுதியில் சாராய ஒழிப்பு வேட்டை, மதுவிலக்கு அமலாக்க பிரிவுடைய பணிகள் வந்து வெளியே வந்திருக்கணும். அப்படி வராமல் போனது தான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறதா பார்க்க முடியும். நேற்றைக்கு வந்து கலெக்டர் இது தொடர்பாக செய்திகள் முதல் முறை வந்தபோதே இந்த மரணங்கள் கள்ளச்சாராயத்தால் நடைபெறவில்லை அப்படின்னு அவர் தான் மீடியாவுக்கு சொல்றார். அடுத்த சில மணி நேரங்களிலேயே அவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறாங்க, இவரை சஸ்பெண்டே பண்ணிட்டாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதுவிலக்கு அமலாக்க பிரிவு வந்து கூண்டோடு சஸ்பெண்ட் செய்யப்படுகிறது.
பண்ணணும்
அதான் அரசை குற்றஞ்சாட்டிட்டனே,
இல்லை, அதுதான் ஓகே. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நீங்கள் அரசு நடவடிக்கை எடுக்கிறது, முதலமைச்சர் வந்து ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்கிறது, 3 அமைச்சர்களை வந்து நேற்றைக்கு 2 அமைச்சர்களை உடனடியாக ஸ்பாட்டுக்கு அனுப்புனார், இன்றைக்கி 3 அமைச்சர்களை அனுப்பியிருக்காரு. காலையில் வந்து சட்டசபை நிகழ்ச்சிகளுக்கு முன்பாகவே வந்து ஒரு கூட்டத்தை போட்டு அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கலாங்கிறதுக்கான ஒரு முடிவெல்லாம் எடுத்திருக்காரு. கடுமையாக அதிகாரிகளை வந்து விரட்டி வேலை வாங்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் வந்து கள்ளச்சாராயம்ங்கிறதுக்கான ஒரு இது பார்த்தீங்கன்னா, அந்த கள்ளக்குறிச்சி இந்த பகுதியை தாண்டி நீங்கள் பெரம்பலூர் வருதுன்னா பெரம்பலூர் அரியலூர் தாண்டிட்டீங்கன்னா திருச்சிக்கு தெற்க கன்னியாகுமரி வரைக்கும் எங்கேயுமே வந்து சாராய இதே கிடையாது. அப்போ இதனுடைய தேவை எங்கெல்லாம் எழுகிறது? ஒரே லைன் நேராக எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடலூர்லேருந்து இந்த பக்கம் கல்வராயன் மலையை தாண்டி சேலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதனுடைய வாடிக்கையாளர்கள் அந்த பகுதியில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒயின் ஷாப்பில் கிடைக்கிற சரக்கை விட இது மேலே வந்து ஒரு ஆர்வ கிளர்ச்சி இருக்குது. அதுதான் வந்து விற்பனையாளர், அதாவது உற்பத்தியாளர்களை தூண்டுது. கள்ளத்தனமாக உயிரே போனாலும் குண்டாஸ் போடுறாங்க. அதாவது ஜெயலலிதா வந்த போது இப்போ டாஸ்மார்க் அறிமுகம் கொண்டு வந்த புதிதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கல் பானையை வந்து கல்லை விட்டு அடிக்கிறது. மேலே பானையில் பனைமரத்தில் கட்டியிருக்க பானையில் கல்லை விட்டு அடிக்கிறது. பானையில் சுண்ணாம்பு தடவி இருந்தால் விட்டுறது. சுண்ணாம்பு தடவாமல் வெறும் பானையாக அது இருந்தால் அது கல்லுப்பானை. கல்லுப்பானையை கட்டினேன்னா அந்த நிலத்துக்கு சொந்தக்காரருடைய மனைவியையோ அது இப்போ மகளையோ பிடித்து சிறையில் அடைக்கிறது. வழக்கு வந்து பெண்கள் மீது வழக்கு போடுறது. ஏன்னா கல் விற்பனை தடுக்கிறதுக்காக டாஸ்மார்க் வந்து அரசு விற்பனை பண்ணுது. இந்த மாதிரி ஒரு சட்டத்துக்கு புறமான விஷயங்கள், சாராயம் கள்ளச்சாராயம்னு ஒழிக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லி பண்ணாங்க. அதுலேயும் கூட வந்து ஆனால் வந்து மிக மோசமான விஷயமா நடந்துக்கிட்டாங்க. என்னென்னா, ஒரு கல்லுப்பானை கட்டியிருந்துச்சுன்னா அந்த தோட்டத்தினுடைய
உரிமையாளர்
உரிமையாளருடைய மனைவியோ அல்லது மகளையோ பிடிச்சி ஜெயிலில் அடைக்கிறது மாதிரியான வேலையை ஜெயலலிதா பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளோ தூரம் பண்ணி தான் வந்து ஒரு ஓரளவுக்கு கொண்டு வர முடிஞ்சது.
கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டது.
அரசு ரொம்ப கட்டுப்பாடாக நடக்கணும்னா இவ்வளோ தூரம்லாம் போக வேண்டியது இருக்குது. ஏன்னா இல்லாட்டினா வந்து இன்னொரு பக்கம் வந்து 3 கிலோமீட்டர் போய் அவன் குடிக்கிறது, ஓன்ட்டு ஏதாவது இருக்காப்பா, தெளிவு இருந்தால் கொடு, உர ஊற்றி வச்சிருப்பேன்ல, உரக்குள்ள கொடுன்னு சொல்லி வாங்கி குடிச்சிட்டு தான் இருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சு கட்டணும் அப்படிங்கும்போது அதுக்கான நடவடிக்கை வந்தது. இந்த தேவை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதிக்கான தேவை, அதுதான் வந்து இந்த சட்ட நடவடிக்கையை மீறி குண்டாஸ் போடுறாங்க, காவல்துறை உள்ளே பூந்து அடிக்குது, சொத்துக்களை பறிமுதல் செய்யலாம். 51 இயர்னு நினைக்கிறேன் அராக்கு சட்டம். அதன்படி நீ வந்து சாராயம் காய்ச்சி விற்றேன்னா உன்னுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணலாங்கிற அளவுக்குலாம் சட்டங்கள் இருக்குது. அதன் அடிப்படையிலலாம் வந்து இன்றைக்கி நடவடிக்கை எடுக்கிறாங்கிறப்ப அதையும் மீறி இவங்க வந்து விற்கிறாங்க அப்படின்னா,
கல்வராயன் மலையை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பாங்கான பகுதியில் வாழக்கூடிய ஆட்களுடைய காலகாலமாக சாராயம் காய்ச்சுவதை ஒரு தொழிலாகவே சில தலைமுறைகளாகவே வைத்துக் கொண்டிருந்தவர்கள்லாம் இருக்காங்க. இந்த சாராயம் ஒழிப்பு, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுன்னு போலீஸ் முடிவெடுத்த பிறகு அவங்க முக்கியமாக ஒரு இதை எடுக்கிறாங்க. அதாவது கல்வராயன் மலைப்பகுதியை முழுக்க காட்டுப்பகுதியாக, காப்பு காடுகளாக மாற்ற வேண்டும்.
ரிசர்வ் ஃபாரஸ்ட்,
அப்படி காப்பு காடுகளாக மாற்றிவிட்டாலே தொழில் செய்யறவன் என்ன ஆள் உள்ள போக முடியாத ஒரு நிலைமை உருவாக்க முடியும்.
ஆள் உள்ளே போகக்கூடாது,
அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா அங்க இருக்கக்கூடிய பல்வேறு குழுக்கள் பழங்குடியினரை காட்டிலிருந்து காட்டை பூர்வீகமாக கொண்டவர்களை வெளியேற்றும் வழியை பார்க்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரேட்டிவை கொண்டு வந்து அவர்கள் காட்டிலேயே இருப்பதற்கான வழிகளையும் இந்த பக்கம் ஏற்படுத்தி விடுறாங்க.
அப்புறப்படுத்து
இதுதான் கல்வராயன் மலை அந்த இடத்துல வந்து கள்ளச்சாராயத்துக்கான கேந்திரமாக இருப்பதுடைய அடிப்படை. எனவே 90களை போல சாராய ஒழிப்பு வேட்டையில் காவல்துறை இறங்க வேண்டும். இப்ப உள்ளூர் அரசியல்வாதிகளுடைய தலையீடு எந்த விதத்திலும் காவல்துறையின் மீது, மது ஒழிப்பு அமலாக்க பிரிவின் மீது இல்லாத அளவுக்கான ஒரு நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு உறுதி பண்ண வேண்டும். அப்ப தீர்வு என்ற பெயர்ல இங்க ஊடகங்களும் அரசியல் கட்சிகளும் செய்யக்கூடிய முட்டாள்தனம் தான் இதை விட மோசமா இருக்கு. தமிழ் ஊடகச் சூழலுடைய அவலத்தை காட்டும் விதத்தில் இருக்கு. இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இந்த பிரச்சனையில் முழு பொறுப்பும் தமிழ்நாடு அரசுடையது. அதில் நிர்வாக ரீதியாக ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறார்னா ஆமான்னு சொல்லணும். ஆனால் ஒரு அரசாங்கம் பிழை செய்யும் போது, ஏதாவது ஒரு இடத்தில் தவறும் போது அதை நெறிப்படுத்த வேண்டிய தேவை ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சிகளுக்கும் ஊடகங்களுக்கும் உண்டு. இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் ஊடகங்களும் இதற்கான உண்மையான தீர்வை, கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழிப்பதற்கான தீர்வை யாராவது பேசுறாங்களான்னு பார்த்தா பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சது.
இல்லைங்க, ஒருத்தர் பேசினார், ஒருத்தர் செஞ்சு நடைமுறைப்படுத்தினார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடை இல்லாத ஊரில் ஆடை அணிந்தவன் கோமாளிங்கிற மாதிரி அன்றைக்கு வந்து இதெல்லாம் நினைத்து பார்த்து இந்த மாதிரியான சாராய சாவுகளையெல்லாம் நிறையா பார்த்து மக்கள் வீணாக போனாங்கன்னு நினச்சி தான் கலைஞர் வந்து 5 ரூபாய்க்கு மலிவு விலை மது உணர்ந்தார். 89 ஜெயிச்சோன்னே அவர் வந்து மலிவு சாராயம், கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறாங்க, ஈத்தரை குடிச்சு சாகுறாங்க, கலக்கு முட்டி அது இதுன்னு சொல்லிட்டு இஞ்சி அப்படின்னு சொல்லி விதவிதமான போதைப் பொருட்கள் இருந்துச்சு தமிழ்நாட்டில். இவ்வளவும் வந்து மனித உயிருக்கு கேடான விஷயங்களை வந்து குடிச்சு சாகுறாங்க, இப்போ இந்த மாதிரி நடக்குதேன்னு சொல்லிட்டு 5 ரூபாய்க்கு வந்து மலிவு விலையில் சாராய கடைகளை திறந்து விட்டார். ஒரு பாக்கெட் 5 ரூபாய், இன்றைக்கி தண்ணி பாக்கெட் வருது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு பாக்கெட் வந்து 5 ரூபாய்க்கு கிடைக்கும். அப்படிங்கும்போது உடல் உழைப்பு தொழிலாளிகள் வாங்கி குடிச்சிட்டு போயிடலாம். ஏன்னா இவனுக்கு வந்து போதை பற்ற மாட்டேங்குது, பல காரணம் சொல்கிறேன், எனக்கு குவார்ட்ரு டூப்ளிகேட் கொடுத்துட்றாங்க, அது இதுன்னு சொல்கிறான்ல. உங்களுக்காகவே அரசே வந்து தயாரித்து கொடுத்து விற்பனையெல்லாம் பண்ணாங்க.
அதை வந்து அடுத்த 90 தேர்தலில் வந்து தோக்குது திமுக. தோல்வி அடைஞ்சோன்னே ஒன்று கடையை மூடிடுறாரு. இதனால தான் திமுக தோத்துச்சு. திமுக தோல்விக்கான காரணம் வந்து பாராளுமன்ற இதில் தோல்விக்கான காரணமே இந்த மலிவு விலை மது தான் அப்படின்னு சொல்லி கடையை மூடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இது மாதிரி மினி கோட்டர்னோ சேஷையில சரக்கும் பல்வேறு விதமாக கொண்டு வந்தாலும் அது எதுவுமே வந்து இந்த தேவை இருக்கு பார்த்தீங்களா, பட்ட சாராயம், கள்ளச்சாராயம், பாக்கெட் சாராயத்துடைய கொடுக்கக்கூடிய போதையை வேற எது ரீப்ளேஸ் பண்ணும், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் உண்டான்னு கேட்டால் உண்மையில அப்படி எதுவும் கிடையாது.
இப்படி தான் போய் சேரணும். அப்புறம் நீ குடித்த உடனே அடுத்த செகண்டே போதை ஏறணும் அப்படின்னா 70% ஸ்பிரிட் உள்ள இந்த மாதிரி சாராயத்தை தான் நீ வாங்கி குடிக்கிற. குடித்தா அவனு பாக்கெட் சாராயத்தை குடித்தா அப்புறம் பல்ல பொழந்துன்னு போக வேண்டியதுதான்.
இப்போ seeman நேற்றைக்கு ஒரு அறிக்கை விடுறாப்புல, என்னன்னா கள்ளச்சாராய விற்பனையை தடுக்கவே நல்ல சாராயம் விற்பதாக கூறக்கூடிய அரசு தற்போது கள்ளச்சாராய விற்பனையும் தடுக்க தவறிவிட்டது என்றால் அரசு விற்றால் நல்ல சாராயம், தனியார் விற்றால் கள்ள சாராயமா?
இந்த கேள்வி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இது என்ன கதை? இப்ப நீ குடிக்கிற ஃபாரின் சாராயத்தை தவிர எந்த சாராயமே இருக்கக்கூடாதுங்கிறதான் அவனுடைய லாஜிக்.
ம் ம்
குடிக்கக்கூடாதுன்னு அந்த ஆள் என்னைக்காவது பேசி பார்த்திருக்கீங்களா?
அதான்.
ஏன்னா அந்த ஆள் மேடையில் ஏறும்போதே குடிச்சிட்டு ஏறுற ஆள்.
ஆமாம்,
அப்போ அரசு விற்றால் நல்ல சாராயம், இது கள்ள சாராயமாங்கிற லாஜிக்கில் ஏதாவது ஒரு பொருள் உண்டா? இத்தனை பேர் செத்து கொண்டு இருக்கும்போது எதற்கு மதுக்கடைகளை நடத்துகிறார்கள்? கஞ்சா, குட்கா, கள்ள சாராயம் எல்லாம் போதைப் பொருட்கள் என்றால் அரசு விற்கும் மதுபானம் புனித தீர்த்தமா? போதைப் பொருள் விற்பனையை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்குங்கிறாங்க. ஏன் இன்னும் மதுக்கடைகளை மூடலை?
மதுக்கடையில் வந்து 6693 கடைகள் வந்து edappadi palanisamy ஆட்சியை விட்டு இறங்கும்போது இருந்துச்சு. இன்றைக்கி 5400 கடைகள் தான் இருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 3 வருஷத்தில் 1000 கடைகளை குறைச்சிருக்காங்க. 1200 கடைகளை 100 கடைகளை குறைச்சிருக்காங்க. படிப்படியாக தான் கடையை மூட முடியும். ஒரே நாளில் மூணுனா இந்த சாவு, இன்றைக்கி நடந்த கள்ளக்குறிச்சி சாவு தமிழ்நாடு முழுக்க விரிவடையும்.
ஊடகவியலாளர்களையும் பல பேர் கூரே இல்லாமல் பூரண மதுவிலக்கு ஒன்றே தீர்வு. சீமானும் தான் சொல்றான், பூரண மதுவிலக்கு வேண்டும்னு.
ம்
இந்த பூரண மதுவிலக்கு வேண்டும் என்றால் இது எப்பேற்பட்ட கூத்து. அதாவது நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு நேர் எதிரில் அதை புரிஞ்சுக்கிட்டு பூரண மதுவிலக்கு இருந்தால் இதுக்கான தேவைகள் இன்னும் இன்னும் ஜாஸ்தியாகும். இப்போ இந்தியா முழுக்க ஹூச் ட்ராஜடின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பூரண மதுவிலக்கு அல்லது மது கிடைக்காத சூழல் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தான் பெரிய அளவில் இது மாதிரியான
ம் அதுதாங்க சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்குல்ல, இது மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, உனக்கு மது கிடைக்காத ஒரு மாநிலம், ட்ரை ஸ்டேட்டு, அந்த ஊரில் நீ பீகாரில் தடை பண்ணாங்க, குஜராத் இதில் யூபியில் தடை பண்ணாங்கன்னா, தடை செய்யப்பட்ட மாநிலத்தில் நீ காய்ச்சி குடிச்சேன்னா அதனுடைய உன்னுடைய இதில் வந்து இறப்பில் நியாயம் இருக்கும். சரக்கு அரசு விற்கிது, கடை வந்து இருக்குது, 5500 கடை.
இவங்களே சொல்றாங்க சரக்கடை இல்லாத ஊரே இல்லைன்னு.
ஊருக்கு ஊர் சாராய கடை தான் திறந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ சாராய கடை திறந்தாலும் சாராயமும் வாங்கி ஒயின் ஷாப்பில் போய் நான் வாங்கி தான் குடிக்க மாட்டேன், நான் வந்து காய்ச்சிலாம் சரக்கு தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க போய் இப்போ போனால் இவங்களை வந்து இப்போ குற்றத்தை யார் மேலே சொல்கிறது?
இப்போ
அதுவும் 2 பேரை வந்து குடிச்சிட்டு சாகுறாங்க. இளவு வீட்டுக்கு வந்தவங்க தான் இப்போ அதுக்கப்புறம் குடிச்சிட்டு இப்போ மாட்டிக்கிட்டு 130 பேரும் இளவுக்கு.
அதெல்லாம் சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் குடிச்சு 3 பிள்ளைங்க அனாதையா நிற்குதுங்கிறாங்க. அந்த அம்மா வந்து ஓமத்தராவன் நினைச்சு குடிச்சேன்னு வேற மீடியால சொல்றாங்க.
ஓமத்திரம் ஒரு பாக்கெட்டாக குடிப்பாங்க.
இல்ல, மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி தான் வந்து கள்ளச்சாராய புழக்கத்துக்கான தொடக்கமே. இப்போ மதுவிலக்கு ஒன்று ஏற்பட்டால் ஒரு பேச்சுக்கு சொன்னோம்னா அப்படி நடந்ததுன்னா இன்னைக்கு கள்ளச்சாராயத்துடைய டேஸ்ட்டும் போதையும் தேவைன்னு போகுது பார்த்தீங்களா? அது மாதிரி இல்லாம மது நுகரும் பழக்கம் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கள்ளச்சாராயத்தை தான் தேடி போக வேண்டிய நிலைமை ஏற்படும். லட்சக்கணக்கானவர்கள் இந்த கள்ளச்சாராயத்தை நோக்கி வருவாங்க.
ஏங்க 30 இல்லை அமெரிக்கா வந்து இது இப்போ முயற்சி பண்ணாங்க. 15 வருஷமாக 20 வருஷமாக இருந்துச்சு மதுவிலக்கு தடை அங்கே அமெரிக்காவில். அது வந்து அமெரிக்கா முழுவதுமான மூன் ஷைனர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை அமெரிக்கா முழுவதும் உருவாக்குச்சு. அது கொடுத்த எவ்வளோ பெரிய மனித வளத்தினுடைய இழப்பு தெரியுமா? எவ்வளோ பேர் செத்து போனாங்க தெரியுமா அங்கே 1930. அதுக்கப்புறம் தான் தடை எடுத்து விட்டாங்க. இது எல்லா வளர்ந்த நாடுகளில் அறிவியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக வளர்ந்த நாடுகள் எல்லா நாடுகள்லையும் சோதித்து பார்த்த ஒரு விஷயந்தான் இது. வந்து ஆதியிலிருந்தே மனிதன் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பழகிய பழக்கம் மாதிரி தான் இருக்குது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருக்குறளில் வந்து குடிக்காதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா அப்போ அர்த்தம் அவர் அதுதானே பிரச்சனையே.
அப்ப குடிச்சிட்டு இருந்தான்னு தானே அர்த்தம்.
இப்போ இவங்க வந்து இதில் அதையும் மீறி அரசு வந்து பாதுகாப்பான ஒரு வழிமுறையை தேடி கொடுக்குது. அதையும் மீறி நான் வந்து காய்ச்சி தான் குடிப்பேங்கிறது வந்து
இது வந்து காய்ச்சி குடிச்சது கூட இல்லை, காய்ச்சி குடிக்கிறதுல எதையாவது கலந்து பிரச்சனையாகிறத நம்ம பல தடவை கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ம்
இதெல்லாம் வந்து மெத்தனாலை நேரடியாக தண்ணியோடு கலந்து அப்படியே குடிச்சு சூசைடு மாதிரி தான், விஷத்தை குடிக்கிறது கணக்கு தான் இதெல்லாம்.
அதுதான் அதுதான். அதாவது இன்னொன்று, கள்ளுக்கடையை திறந்து கள்ளுக்கடை திறந்துங்கிறாங்க. கள்ளுக்கடை இருக்கும்போது என்னென்ன நடக்குது தெரியுங்களா? கள்ளுக்கடை இந்த ஒரு கள்ளுக்கடை இருக்குன்னா ஒரு 4 தோட்டம் தாண்டி இன்னொரு கள்ளுக்கடை இருக்கும். இந்த 2 கள்ளுக்கடைக்காரனுக்கு போட்டி நடக்கும். எவன் கடையில் நான் குடித்தா நல்லா ஏறுது அப்படி
போதை ஏறுது இல்ல, பிராந்தியில போதை ஏறலைன்னா அவன் பட்ட சாராயத்துக்கு போறான்.
போகிறான்,
பட்ட சாராயத்துக்கு போதைக்கு பழகுன ஒருத்தனுக்கு கல்லை கொடுத்தீங்கன்னா கல் வந்து பால் மாதிரி அவனுக்கு,
புளிச்சிடும் மூஞ்சில துப்பிடுவான்.
அது அவனுக்கு சுத்தமா எந்த விதத்திலையும் போதை ஏறாது.
இல்லை என்ன பண்ணாங்க தெரியுங்களா? கள்ளுக்கடை இருக்கும்போது இங்கே வருவாங்க, சென்னைக்கு வருவாங்க. அடையாறு இதில் கிண்டியில் வந்து பாம்பு பண்ணை இருக்கும். மதுரையிலேருந்து வருவாங்க. நல்ல பாம்பு விஷத்தை வந்து இதில் ஊசி மருந்து பாட்டில் வாங்கிட்டு வருவாங்க. கம்பு குச்சியில் தொட்டு ஒரு அண்டா கல் இப்போ பானையில் கம்பு குச்சியில் நல்ல பாம்பு விஷத்தை தொட்டு கலக்கி விடுவாங்க.
ஐயா நீங்க ஐடியா கொடுத்துட்டு இருக்கீங்க.
அதுதான் சொல்கிறேன், ஐடியாவில் நடந்த சம்பவம் அது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்காரனும் பண்ணி ஒரு ரெண்டு நல்லா ஸ்ட்ராங்காக வேணும்னா 2 சொட்டு விட்டானா பிடிங்கிட்டு போயிடுவாங்க. கல்லு கடை குடிச்சு கல் குடிச்சிட்டு செத்தவனும் உண்டேன். என்ன அதுவும் நடந்துச்சு.
இல்ல அதுல வந்து ஊமத்தங்காயை உடைச்சு அதோட பாலை கலந்து விடுறது.
அதில் அது உங்கள் பக்கம்.
அப்ப அப்படி பண்ணி விட்டா என்ன ஆகும்னா, அது மொதல் நாளுக்கு அது கிருகிருன்னு போதை ஏறும், அடுத்த நாள் அது விஷம்.
அடுத்த நாள் விஷம்.
இதுல செத்தவனுங்களும் இருக்கான். அப்ப கல்லை கொண்டு வருவதுங்கிறதும் ஒரு தீர்வு கிடையாது. கல்லு இன்னும் இதுல பிரச்சனைகளை உண்டு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த பிரச்சனை போதை பத்தலின்னு பண்றவங்கிறது தான் பிரச்சனைனா, அஃபோர்டபிலிட்டி பிரச்சனைனா அதற்கான வேறு வழிகளை யோசிக்கலாம்.
ம்
இவங்க போதை பத்தலின்னு பண்ணும்போது கல் இதற்கான தீர்வு கிடையாது. அப்போ இன்னொன்னு இருக்கு, இந்த போதையெல்லாம் வந்து ஓஷோ இதெல்லாம் சொல்லி தான் அமெரிக்கால மாட்டிக்கிட்டார். போதை வந்து மக்களுக்கு தேவைப்படுதுன்னா பயங்கர ஹெக்டிக்கா இருக்காங்க மனுஷன், அவனுக்கு வந்து போதை தேவைப்படுதுன்னா அரசாங்கம் போதைப் பொருளை தடை பண்ணக்கூடாது.
ம் ஃப்ரீ பண்ணணும்.
ஆஸ்பத்திரியில படுக்க வச்சு மருத்துவருடைய கண்காணிப்புல ட்ரக்கை கொடு, இதெல்லாம் சொல்லித்தான் அப்புறம் அந்த ஆளை முடிச்சு விட்டாங்கன்னு வைங்க.
ம்
இது எதுக்கு சொல்றேன்னா, போதை தேவைப்படுதுன்னா இதை தான் பண்ண முடியும்.
ம்
இவங்களுக்கு உச்சபட்ச போதையும் வேணும், அவன் உயிரும் போகக்கூடாதுன்னா மருத்துவருடைய கண்காணிப்புல இவனுக்கு பட்டசாராயம் ஊற்றி ட்ரிப்ஸில் போட்டு எந்த அளவுக்கு இவன் லிவர் தாங்குன்னு லெவலில் பார்த்து ஊத்துனாதான் உண்டு.
ம் ம்
அப்போ இதெல்லாம் தீர்வுகள் கிடையாது. அப்போது போலீஸுக்கிட்ட இந்த 50-60 வருடங்களில் அவங்களுக்கு வந்து ஒரு பழக்கத்தில் ஒரு முடிவு கிடைக்கும், இது செய்தால் இதை நிறுத்த முடியும், அதை மட்டும்தான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க முடியும்.
ம்
நம்ம இங்கே உட்காந்துட்டு ஒரு ஏசி ரூமில் உட்காந்துட்டு அதை கொண்டு வந்தால் இது நின்று விடும், அதை பண்ணால் இது நின்று விடும்னு பேசுறதுலையும் பெரிய அர்த்தம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் சம்பந்தமே இல்லாமல் seeman மாதிரியோ ஊடகங்கள் மாதிரியோ கல்லை கொண்டு வாருங்கள், மொத்தமாக மதுவிலக்கை கொண்டு வாருங்கள்லாம் பேசுனா இந்த பிரச்சனைக்கு இவர்கள் அதாவது இது பாமரர்கள் சொன்னா பிரச்சனை இல்லைங்க.
ம் ம் ம்
புருஷனை அப்பனை இழந்த வீட்டுக்காரங்க மதுவிலக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு இதனோட விஷயம் தெரியாது, அவங்க பேசுறாங்க.
இழப்பின் வலியோட அவன் பேசுகிறான்.
ஊடகங்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் உண்மையிலேயே இந்த பிரச்சனை எங்க இருக்கு? இப்ப edappadi palanisamy அவரு 4 வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருக்காரு, இதனுடைய பிரச்சனை என்னன்னு தெரியும்.
ம் ம்
அவருடைய ஆட்சி காலத்துல இறந்தவங்களுடைய பட்டியல் எத்தனை, தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருந்துச்சு.
ம்
அப்போ இது ஒரு ஆட்சியால நிறுத்துறதோ பண்றதோ முடியாது. எல்லை மீறி ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா இதற்கான தீர்வை நோக்கி போகாம
2018 வந்து நிலக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் ஒரு 4 பேர் செத்துருக்கான். 2019 செத்துருக்கான். அதாவது கோவிடுக்கு முன்னாடி. கோவிடுக்கு அப்புறம் தான் வந்து ரீசரக்ஷன் வருது. இப்போ வீட்டில் குக்கரில் காய்ச்சி பழகுனாங்க. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு சூழல்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. 20க்கு பிறகான ஒரு வாழ்க்கை நாட்களை. ஆனால் அதுக்கு முன்னாடியே 17லேருந்து 20 வரைக்குமான நாட்கள் edapadi ஆட்சி காலத்தில் அத்தனை சாராய சம்பவங்கள் நடந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் இந்த ஊடகங்கள் எவனுமே பேசலை.
அப்போ கல்லுல அடல்ட்ரேஷன் பண்றதோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இதையெல்லாம் வந்து எப்படி சொல்றது, தரக்கட்டுப்பாடு விதிக்க முடியாத சட்டத்துக்கு புறம்பாக தயாரிக்கப்படக்கூடிய மதுக்கள். இந்த வகை மதுக்களை இதனால் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்களை தடுக்கணும்னா இதை ஒட்டுமொத்தமாக அழிப்பது ஒன்றுதான் வழியே தவிர, அதை விட்டுட்டு நீங்க எதையெல்லாம் கண்காணிக்க முடியுமோ அந்த விதமான மதுவையும் சேர்த்து அடைச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மது நுகர்வு பழக்கம் கொண்ட அத்தனை பேரும் இது மாதிரியான கள்ளச்சாராயங்களை நோக்கி திரும்புறத தவிர்க்கவே முடியாது.
ம்
அப்போ
வீதிக்கு வீதி மரண ஓலம் தான் கேட்கும் அன்னைக்கு.
கேட்கும். அப்புறம் போலீஸுடைய வேலை என்பது இதுக்கு அவங்களுக்கு புதுசும் கிடையாது.
ம் ம்
அவங்க ஒன்றும் கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிக்கல. கள்ளச்சாராயத்தை எப்படி ஒழிப்பதுன்னு இருக்கு. தமிழ்நாடு அளவிலேயே 90கள் வரை 2000 வரைக்கும் எப்படி நடந்துகிட்டா, என்ன செஞ்சா கள்ளச்சாராயம் ஒழியுங்கிறது போலீஸுக்கு தெரியும்.
2004 வரைக்கும் நடந்துச்சு. ம்
அது பேசிக்கா யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த வேலையை செய்திருந்தாலே இது நடந்திருக்காது. அதனுடைய பிரச்சனை நிர்வாக பிரச்சனை தான் இதுவே தவிர இதற்கு தீர்வு சொல்றேன் பேர் வழின்னு மதுவிலக்குன்னு ஒரு பேச்சை கொண்டு வந்தாங்கன்னா அப்ப நேர் எதிர் திசையில இந்த பிரச்சனையை கொண்டு போய்
இன்னும் வந்து ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு விலை வைக்கிறேன்னு அர்த்தம்.
அந்த வேலையை தான் போய் நிற்கும். பொதுவாக மக்களை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் சாவு கண்ணு போகும் காது போகும் சாவு வரும்னு தெரிந்தே அதை போய் குடித்தவர்களுடைய மரணத்தின் மீது பொதுமக்களுக்கு பெரிய எந்த ஒரு மனக்லேசமும் வராது. ஆனால் அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா மக்கள் பணம் இதற்கு நிவாரணமாக போகிறது.
ம்
10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, 20 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா கொடுன்னு edappadi palanisamy சொல்றாரு. அவரு கட்சியிலிருந்து 5000 ரூபா வீடு வீடுக்கு கொடுக்குறேங்கிறாரு.
மாதம் மாதம் தரேங்கிறார்.
அப்புறம் இந்த வேலை அரசு வேலை கொடுக்கணுங்கிறாரு. இதெல்லாம் தான் மக்களுக்கு கடுப்பாகுமே தவிர இவர்களுடைய இறப்பு வந்து இவங்க ஊடகங்கள்ல போடலாமே தவிர உண்மையில மக்களை கேட்டா அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையா இருக்காது. அப்போ இதை தீர்க்க வேண்டிய இடத்துல அரசு தான் இருக்கு. இது இதோடையாவது நிக்குமா?
இல்லை, குடிக்கிற பர்சன்டேஜுங்கிறது ரொம்ப இது இவ்வளோ தூரம் நம்ம தொண்டை வலிக்கு கத்தி பேசுகிற விஷயம் கிடையாது. ஆனால் உயிரிழப்பு நிகழ்ந்திருக்குன்னா நம்ம பேசுகிறோம். குடிக்கிற பர்சன்டேஜுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ். அப்படி இருக்கும்போது பெரும்பான்மையான மக்களுக்கு இது பிரச்சனை கிடையாது. இது எரிச்சலை தான் கலப்பும். அரசு பணம் கொடுக்குறதா இருக்கட்டும், அதுக்கு edappadi பத்தாது, 10 லட்ச ரூபா பத்தாது, 25 லட்ச ரூபா கொடுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து
கடந்த முறை மரக்காணம் செங்கல்பட்டுல நடந்த போதும் நிவாரணத் தொகை அறிவிச்சதை வச்சு சோசியல் மீடியால ட்ரோல் பண்ணதுதான் அதிகம்.
ம்
அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பணம் எதற்கு போகுது, நீங்க என்ன தேச தியாகிகளா, இவர்களுக்கு எதுக்கு பணங்கிற லெவல்ல தான் இருக்கு.
ம் ம் ஏன் அரசு பணம் கொடுக்குறதுக்கான சூழல் நிகழுதுன்னா, இருக்கக்கூடிய மதுக்கடையில் வந்து அரசு ஏற்று நடத்துது, தனியார்கிட்ட கிடையாது. அரசு ஏற்று நடத்தக்கூடிய சூழலில் இது போன்ற சாராய சாவுகள் நடக்கும்போது அந்த பொறுப்பு அரசினுடையதாக மாறிடுது. ஏன்னா அந்த தொழிலை வேறு யாருக்கும் கொடுக்காம அரசே நடத்துகிறதுனால தான் வந்து இந்த பொறுப்புங்கிறனால தான் போன முறையே கொடுத்தாங்க, இந்த முறையும் கொடுத்தாங்க. ஆனால் இதற்கு மேலே வந்து இரும்பு கரம் கொண்டு தான் வந்து உண்மையாலுமே அவங்களை வந்து அடக்கணும். மிக மோசமான ஜெயலலிதா சொல்கிற மனித உரிமையெல்லாம் மீறல்லாம் நடக்கும் இல்லையா? நான் சொன்னேன் பாருங்க, கல்லு பானை கட்டினதுக்கு வந்து பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் ரிமாண்ட் பண்ணி விட்றது,
தலையில பானியை வச்சு ஊர் ஊர் நடுவுல அடிச்சு மண்டி போட்டு இழுத்துட்டு வருவாங்க.
ஊரலம், ஆமாம், ஊரலம் விடுவாங்க. அதுதான் நடக்கும். அப்படிலாம் இப்போ போலீஸ் நடந்துக்கிட்டாதான் சாராயம் ஒழியும்னா
சாராய விற்பனை கண்ணியில விற்பனை பகுதியில எந்த இடத்துல நம்ம பேர் சிக்கினாலும் நம்ம லைஃபே போயிரும் அப்படிங்கிற அளவுக்கு அவர்களுக்கு பயம் வந்தால் ஒழிய இதை நிறுத்த முடியாது.
இல்லைங்க. கஞ்சா விற்பனை வந்து என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் அரை கிலோ கஞ்சா, 1 கிலோ கஞ்சா அந்த மாதிரி மொத்தமாக மாட்டும்போது அவர்களுக்கு பெயில் கிடையாது. அந்த மாதிரி ஒரு டைட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் கஞ்சா விற்பனை வந்து அந்த இது குறைஞ்சது. இல்லைன்னா ரொம்ப தாராளமாக இருக்கும்போது கோர்ட்டிலே பேசி இந்த மாதிரி இவ்வளோ தூரம் விற்பனைக்காக கொண்டு வரக்கூடிய ஆட்கள் மாட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் பெயில் கொடுக்காதீங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் அவங்க வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸாக மாதிரி திரும்ப திரும்ப செய்கிறாங்க. அப்போ பெயிலை தள்ளி போடும்போது அவங்க வந்து அந்த தொழிலை விட்டுட்டு வெளியில் போவாங்க அப்படிங்கிறதான் வந்து இப்போ காவல்துறையினுடைய கோரிக்கையாக இருந்துச்சு. நீதிமன்றங்களை ஏற்றுக்கொண்டு இந்த அளவில் அந்த நடைமுறையில் இருக்குது. அது மாதிரியான விஷயங்களை கொண்டு வரணும். இவங்களுக்கு பெயில் கொடுக்கக்கூடாது, குண்டாசில் போடணும். முதல் வழக்கிலே மாட்டினா கூட கையும் களவுமாக மாட்டிக்கிட்டாங்கன்னா பிடிச்சி குண்டாசில் போடுறதுக்கான நடவடிக்கை. இது மாதிரி இதில் வந்து இவங்க இறங்கினா தான் இது ஒழிக்க முடியும்.
அதுக்கு இன்னொன்று, தரமான சரக்கு கிடைத்தால் அப்படிங்கிற இந்த லாஜிக், மது விலக்குங்கிறது ஒரு முட்டாள்தனம். சரக்கு கடையில் இன்னும் தரமான சரக்கு கிடைத்தால், இன்னும் தரமான சரக்குங்கிறதுடைய பொருள் என்ன? இன்னும் போதை கம்மியா ஏறுங்கிறது. அதுவும் இதுக்கு எதிர் திசையில தான் இருக்கும். இதெல்லாம் இதற்கு தீர்வே கிடையாது. இந்த விஷயம்
சரக்கு தரம் கூட கூட காசு கூட கூட போதை கம்மியாக தான் ஆகும்.
கம்மியாக தான் ஆகும். அப்ப இவர்களுக்கு போதலைன்னு தானே அங்கேயே போறாங்க. அப்போ இதுக்கு என்ன தீர்வு? கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதற்கு, கள்ளச்சாராய மரணங்களை தடுப்பதற்கு ஒரே வழி 90களில் 2000களில் இருந்தது மாதிரி கடுமையான நடவடிக்கைகள் தான். அதை போலீஸ் தான் எடுக்க முடியுமே தவிர இவர்கள் அதற்கு எதிர் திசையில ஊடகங்களும் எதிர்க்கட்சிகளும் கொண்டு போகுதுங்கிறது தான் இதனுடைய பிரச்சனை. அரசாங்கம் இதோடு இது நிற்பதற்கான வழிகளை பார்க்க வேண்டும். குறிப்பா கல்வராயன் மலை பகுதியில இது ஒரு விற்பனை மையமாக, உற்பத்தி மையமாக இருப்பதை இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்.
இல்லை, திண்டுக்கல் வெள்ளோட முடிச்சு விட்டாங்க, சொட்டமாயனூரை முடிச்சுட்டாங்க. எல்லா ஆமாம், எல்லா தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான சாராய கேந்திரங்கள் எல்லாம் அமைதி.
சாவக்காட்டு பாளையத்தை முடிச்சு விட்டாங்க.
ஏனைய பாளையக்காரர்கள்லாம் இருக்கும்போது இவருக்கு மட்டும் என்னங்கிற மாதிரி எல்லாரும் அமைதியாக இருக்குது. அவன் புள்ளக்குட்டியை படிக்க வச்சு தொழிலுக்கு மாற்றுத் தொழிலுக்கு போயிட்டாங்க. இவங்க மட்டும் இன்னும் அதில் இருக்காங்கன்னா அப்போ அந்த மலையை வந்து உடனடியாக ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை மாற்றி ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா அது ஒரு சூழல், அது அந்த மலையை ஒரு வாய்ப்பாக கொடுக்குது இல்லை, அதை முடிச்சுக்கிட்டு இருக்கான என்ன வழிங்க அதை பார்க்கணும்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.